அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ ரட்சகன் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ GK வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், the last recognised king of the Gupta line was dash. ஓகேங்களா? குப்த வரிசையில் கடைசியாக அங்கீகரிக்கப்பட்ட மன்னர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஓகேவா? ஸோ குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீகுப்தர் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரா அப்படின்னா வந்து தோற்றுவித்தார். ஓகேங்களா? ஸ்ரீகுப்தரினுடைய மகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடோத் கஜர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரளவுக்கான அரசர்களாக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து குப்த வம்சத்தை விரிவுபடுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்தா 1 அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணார்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தினார். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குப்த வம்சத்தின் முதல் பேரரசராக என்ன பண்றாருன்னா வந்து கருதப்படுகிறார். ஓகே. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீகுப்தர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஸ்ரீகுப்தருடைய பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடோத் கஜர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ கடோத் கஜரனுடைய பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்தா 1 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. சந்திரகுப்தா 1னுடைய பையன் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா 1 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் பேரரசராக என்ன பண்ணுறாருன்னா வந்து கருதப்படுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பேரரசராக என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். கடைசி அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஷ்ணுகுப்தர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரளவுக்கு கடைசியாக இருந்த மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி மன்னர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஷ்ணுகுப்தர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் தோற்றுவித்தவர் யார்? ஸ்ரீகுப்தர். அப்போ ஒன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி விஷ்ணுகுப்தா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது. ஸோ ரெண்டாவது பாருங்க, which of the following was the nature of the Indus Valley civilization? பின்வருவனற்றில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் இயல்பு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகர அமைப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரைனேஜ் எல்லாம் ப்ராப்பராக இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கட்டியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழை வெள்ளம் வந்தால் அந்த தானியங்கள் வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தானிய களஞ்சியமும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து ஸோ அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுக்குளம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போன உடனே குளம்னு ஒன்று இருக்கு இல்லையா? குளம் எதற்காக வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ கடவுளை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுக்குளம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து வச்சுருந்தாங்க. அதனால் இது என்ன நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நகர நாகரிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நகர்ப்புற என்னது நாகரிகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கிராம நாகரிகம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது வந்து தவறு. ஓகேங்களா? இது வந்து ஒரு பிளான்டு சிட்டி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் எது அப்படின்னா வந்து ஒரு அர்பன் நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அர்பன் நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது, where was cheetah released under the cheetah project? ஓகேங்களா? சீட்டா திட்டத்தின் கீழ் சிறுத்தைகள் எந்த இடத்தில் விடப்பட்டன? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ சீட்டா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1948களிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஸோ அழிந்தது. ஓகேங்களா? ஸோ அழிந்தது அப்படின்னா வந்து முற்றிலுமாக இல்லை. ஓகேவா? சீட்டா அப்படின்றது வேற, புலிகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற. ஓகேங்களா? புலிகள் இந்தியாவில் இருக்குது, சீட்டாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அந்த சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா 1948களிலே இந்தியாவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அழிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சிறுத்தைகள் வந்து இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் ஸோ சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் 10 இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 100 சீட்டாக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தினுடைய பெயர். அதுதான் அது ப்ராஜெக்ட் சீட்டா அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த வருஷம் எத்தனை சீட்டாக்கள் வந்திருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 12 சீட்டாக்கள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஸோ வந்திருக்கு. அது எங்கே வந்திருக்கு அப்படின்னா வந்து மத்திய பிரதேசில் குனோ நேஷனல் பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து விட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது இனப்பெருக்கம் செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், சீட்டாக்களினுடைய எப்படி சொல்கிறது, சீட்டாக்களினுடைய ஒரு எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கில் விட்டுருக்காங்க. எந்த பார்க்கு? குனோ நேஷனல் பார்க். அது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து மத்திய பிரதேசில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ மத்திய பிரதேசம், கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் நாலாவது, the dockyard was found in which of the following sites of Indus Valley civilization? Sindhu சமவெளி நாகரிகத்தின் கீழ்கண்ட எந்த இடத்தில் கப்பல் துறை கண்டுபிடிக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ கப்பல் துறை அப்படின்றது எங்கே இருந்தது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் லோத்தல் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா போர்ட் சிட்டின்னு பார்த்துருப்போம். ஓகேங்களா? So port city Lothal, Lothal எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி லோத்தல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ டக்யார்ட் அப்படின்னாலும் போர்ட் சிட்டி அப்படின்னாலும் ரெண்டும் எந்த இடத்துல தான் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லோத்தலில் தான் இருந்தது. லோத்தல் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்ட், ஓகேங்களா, துறைமுகத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லோத்தல். ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, in which year was Harappan civilization first discovered? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஸோ எந்த ஆண்டு அப்படின்னா வந்து 1921ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ யார் கண்டுபிடிச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாராம் சஹானி அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ யார்? தயாராம் சஹானி. எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருக்கார்? 1921ல கண்டுபிடிச்சிருக்கார். சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஸோ ஹரப்பானாவை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. அதனால சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய மற்றொரு பேர் என்னது? ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 1921. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, which of the following was not a Harappan city? ஓகேங்களா? பின்வருவனற்றில் எது ஹரப்பா நகரமாக இல்லை அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் மீன்ஸ் சிந்து சமவெளி நாகரிகத்தில் எது இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ லோத்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. தோலவிரா அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோக்தா கோ அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. எது மட்டும் இல்லை அப்படின்னா வந்து மேகர்கர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பகுதியாக இல்லை. ஓகேங்களா? இது மாறாக என்ன பகுதியாக இருக்குது அப்படின்னா வந்து ஸோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஆனால் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் அது வரவே வராது. ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மேகர்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, which of the following Harappan sites is in Haryana? ஓகேங்களா? ஹரப்பன் தலங்களில் ஹரியானாவில் எது உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு மற்றதெல்லாம் பார்ப்போம். லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து குஜராத்தில் இருக்குது. அதே மாதிரி தோலவிரா எங்கே இருக்குது அப்படின்னா வந்து குஜராத்தில் இருக்குது. கேலிபங்கன் எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. அப்போ எது தான் ஹரியானாவில் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராகி கர்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ராகி கர்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹரப்பன் தலங்களே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ராகி கர்கி. இப்படி கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒட்டு மொத்தமானு கேட்டாங்க அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோ பெருசு. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு இடத்துலையும் இருக்குது. ஒட்டுமொத்த சிந்து சமவெளி நாகரிகத்திலே மிகப்பெரிய தலம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மொஹஞ்சதாரோ. ஆனால் குறிப்பாக இந்தியாவில் மட்டும் கேட்டாங்க அப்படின்னா வந்து எது பெருசு அப்படின்னா வந்து ராகி கர்கி தான் பெருசு. அந்த ராகி கர்கி எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ஹரியானாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ராகி கர்கி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது, who will win India Open Badminton Championship 2023 women singles? ஓகேங்களா? So India Open Badminton Championship 2023 எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டென்மார்க்கில் நடந்தது. எங்கே நடந்தது? டென்மார்க்கில் நடந்தது. ஸோ இதில் ஜெயிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சோ யங் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ பெண்கள் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஆன்சோ யங் எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுத் கொரியா நாட்டை சார்ந்தவங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஆன்சோயிங், எந்த நாடு? சவுத் கொரியா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, the main occupation of the people of the Indus Valley civilization was dash. Sindhu சமவெளி நாகரிக மக்களின் முக்கிய தொழில் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அக்ரிகல்ச்சர். ஓகேங்களா? விவசாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பிரதான என்னவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலையாக இருந்தது. அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து ஏ விவசாயம். ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது, so Harappa was discovered by. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம். ஸோ ஹரப்பா யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாராம் சஹானி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணார்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சார். ஓகே, எந்த வருஷம்? 1921 என்ன பண்ணியிருப்பார்னா வந்து கண்டுபிடிச்சிருவார். அதே மாதிரி மொஹஞ்சதாரோ அப்படின்ற ஒரு இடம் இருக்கா? ஸோ மொஹஞ்சதாரோ கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா வந்து ஆர்டி பானர்ஜி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா மொஹஞ்சதாரோ கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இது வரைக்கும் கொஸ்டின் கேட்கல, இருந்தாலும் என்ன பண்ணிக்கோங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்டி பானர்ஜி சிந்து சமவெளி நாகரிகத்தில் எந்த தளத்தை கண்டுபிடித்தார் அப்படின்னு கேட்பாங்க. எந்த தளம் அப்படின்னா மொஹஞ்சதாரோ. ஓகேவா? ஸோ ஹரப்பா தயாராம் சஹானி கண்டுபிடிச்சார். எந்த வருஷம்? 1921. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி Dayaram Sahani. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க, Cobra Warrior air combat training of which two countries? ஓகேங்களா? ஸோ கோப்ரா வாரியர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தது அப்படின்னா வந்து யூகேல, யுனைடெட் கிங்டம்ல நடந்தது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவும் சரி இங்கிலாந்தும் சரி தங்களுடைய விமான போர் திறமைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பகிர்ந்திருப்பாங்க. அதனுடைய பேர் தான் என்ன அப்படின்னா வந்து கோப்ரா வாரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது யாருக்கு யாருக்கு நடுவில் நடந்ததுன்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கு இடையில நடந்தது. எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூகேல நடந்திருக்கும். யூகேனா என்னது? United Kingdom. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஓகே, நெக்ஸ்ட் 12வது ரொம்ப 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 ஒரு முக்கியமானது. When was Jal Jeevan Mission launch? ஓகேங்களா? ஜல் ஜீவன் மிஷன் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, 2024க்குள் அனைத்து வீடுகளுக்கும், இந்தியாவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் இணைப்பு வசதி செய்து தருவது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல் ஜீவன் மிஷனுடைய முக்கிய திட்டம். ஓகேங்களா? இது எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்வளத்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல் ஜீவன் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இது எந்த வருஷம் தோற்றுவித்திருப்பாங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் 15 2019 தோற்றுவித்திருப்பாங்க. ஸோ இது எப்போ முடியுதுன்னா 2024 வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. இதை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா தொடங்கி வச்சிருப்பார். ஓகேங்களா? இந்த ஜல் ஜீவன் மிஷனுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹர் கர் ஜல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. என்ன ஜல்? ஹர் கர் ஜல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஆகஸ்ட் 15 2019 என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகேவா? பாம்பே இந்த மீன்ஸ் பி. So next 13வது, which of the following is one of the sacred books of Buddhism? ஓகேங்களா? ஸோ புத்த மதத்தின் புனித நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ குரான் இஸ்லாமியர்களுக்கு, பைபிள் கிறிஸ்துவர்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு பகவத்கீதை, இந்துக்களுக்கு வந்து என்னது பகவத்கீதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புத்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரிபீடகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? திரிபீடகம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கூடைகள், 3 பேஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம், வினய பீடகம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சாப்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இதுதான் புத்த மதத்துக்கான என்னது புனித நூலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி திரிபீடகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 14வது பாருங்க, who among the following presided the second Buddhist council அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பின்வருவர்கள் இரண்டாவது புத்த மத சபைக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதங்கள், புத்த மத சபைகள், ஓகேங்களா, புத்திஸ்ட் கவுன்சில் டோட்டலாக எத்தனை நடந்திருக்கும்னா 4 நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். யாருன்னா அசோகர் பாடலிபுத்திரத்தில் என்ன பண்ணியிருப்பார்னா தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சபகாமி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். எந்த இடத்துல அப்படின்னா வந்து வைஷாலி. ஆனால் இது அரேஞ்ச் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அரசர்னா வந்து காலாசோகா அப்படின்ற ஒரு அரசர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அரேஞ்ச் பண்ணியிருப்பார் காலாசோகா. தலைமை தாங்கினவர் சபகாமி. எந்த இடம்னா வைஷாலி. ஓகேங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்காவது புத்த சபையை வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட்டிருப்பாங்கன்னா இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படுகிற கனிஷ்கர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து கூட்டியிருப்பார். அவர் எந்த இடத்துல கூட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சபகாமி. ஸோ நெக்ஸ்ட் 15வது, what is the meaning of Buddha? புத்தர் என்றால் என்ன? ஓகேங்களா? ஸோ புத்தர் என்றால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஞானம் பெற்றவர். ஓகேங்களா? என்லைட்டட் பர்சன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ புத்தர் எங்கே ஞானம் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தகயா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்றார். ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஞானம் பெற்றவர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது, what does Triratna mean in Buddhism? ஓகேங்களா? ஸோ திரிபீடகம் அப்படின்றது புத்தருடைய புனித நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா திரிரத்னா, மூன்று ரத்தினங்கள். அதாவது அவங்க புத்த மதத்தில் சொல்லக்கூடிய மூன்று கருத்துக்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தர், தம்மம், சங்கம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மூன்று என்னது திரிரத்னங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி புத்தா, தம்மா அண்டு சங்கா அப்படின்வாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 17வது அடுத்து பாருங்க, Buddha attained nirvana at dash. ஓகேங்களா? புத்தர் டேஷ் என்ற இடத்தில் நிர்வாணம் அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ நிர்வாணம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அதாவது அவர் எங்கே இறந்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கே இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஷி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இறந்துட்டார். குஷி நகர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஞானம் பெற்ற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போத்கயா. ஆனால் இறந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஷிநகர். குஷிநகர் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து C Kushinagar. Okay. So next 18வது, who is considered the first real founder of Jainism? ஓகேங்களா? சமண மதத்தை உண்மையாக தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ சமண மதத்தில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 24 தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அதில் 23வது தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபதேவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ரிஷபதேவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான சமண மதத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாவீரர், வர்த்தமான மகாவீரர் அது உலக அளவில் என்ன பண்ணார்னா வந்து ஃபேமஸ் பண்ணார். ஓகேங்களா? அவர் வந்து 24வது தீர்த்தங்கரராக என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சொல்கிறாங்க. ஓகே, அப்போ ரிஷபதேவர் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து உண்மையாக சமண மதத்தை என்ன பண்ணியிருக்காரு, தோற்றுவித்திருக்கார். அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ரிஷபதேவா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 19வது, where did Lord Mahavira attain salvation? ஓகேங்களா? மகாவீரர் எங்கே முக்தி அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முக்தி அடைந்தார் அப்படின்னா வந்து இறந்தது. ஓகேங்களா? எங்கே இறந்திருக்கார் அப்படின்னா வந்து பவபுரி அப்படின்ற இடத்துல இறந்தார். பவபுரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் வந்து இருக்குது. ஓகே, அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பவபுரி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 20வது, the Mauryan pillar capital also known as a lion capital is found at dash. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படும் மௌரிய தூண் தலைநகரம் டேஷ் என்ற இடத்தில் காணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சிம்பிள் ஆஃப் நேஷ்னல் சிம்பிளாக ஒன்று எடுத்து வச்சுக்கோ இல்லையா? So line capital. Okay, அது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா வந்து சார்நாத்தில் இருக்குது. இந்த சார்நாத் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? அந்த நேஷ்னல் சிம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சிங்கங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து அசோகர் தான் தோற்றுவித்திருப்பார். அது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த தூண் வந்து சார்நாத் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மௌரியன் பில்லர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி சாரநாத். ஸோ நெக்ஸ்ட் 21வது, dash is also known as the light of Asia. ஓகேங்களா? டேஷ் என்பவர் ஆசியாவின் ஒளி என்றும் அழைக்கப்படுகிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தர். ஓகேங்களா? ஸோ புத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆசியாவில் குறிப்பாக வந்து சைனா, ஜப்பானில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளில், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதம் வந்து ரொம்ப அதிக அளவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரவி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா லைட் ஆஃப் ஏஷியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 21வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி புத்தர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 22வது, what is consider the most important fundamental principle of Jainism? ஓகேங்களா? சமண மதத்தின் மிக முக்கிய அடிப்படை கொள்கையாக கருதப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அகிம்சை, நான் வயலன்ஸ் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமண மதத்தினுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருப்பார். அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அகிம்சை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 23வது, which of the following is the symbol of Jain Tirthankara? Parshvanatha. So பார்ஷவநாதருடைய என்னது சின்னம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னேக். ஓகேங்களா? பாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ஷவநாதருடைய என்னது சிம்பிளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னா வந்து லயன், சிங்கம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா சின்னம், அதாவது சிங்கம். ஓகேங்களா? லயன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சின்னம்னா ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு தீர்த்தங்கரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பார்ஷவநாதா எது வச்சிருக்காரு? பாம்பு. மகாவீரர் எது வச்சிருக்காரு அப்படின்னா வந்து சிங்கம் வச்சிருக்காரு. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பாம்பு. ஸோ நெக்ஸ்ட் 24வது. ஸோ 24வது பாருங்க. So consider the following questions. ஓகேங்களா? சமண மதத்தை பற்றிய பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். சமண சமயம் தீர்த்தங்கரர்களை விடுதலைக்கான பாதையை காட்ட உதவும் அறிவொளி பெற்ற ஆசிரியர்களாக என்று நம்புகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. சமண மதத்தின் இறுதி இலக்கு மோட்சத்தை அடைவதாகும். இது மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து ஆன்மாவை விடுவிக்கிறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமண மதம் அனைத்து உயிரினங்களுக்கும் அகிம்சை அல்லது அகிம்சையின் கருத்தை வலியுறுத்துகிறது. ஸோ மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியானது. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும் என்னதான் சமண மதத்தினுடைய முக்கியமான கரெக்டான கருத்துக்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அப்போ 24வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Which was the last battle of Ashoka? So அசோகரின் கடைசி போர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேட்டில் ஆஃப் கலிங்கா. ஓகேங்களா? கலிங்க போர். ஸோ 261 BCயில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது நடக்குது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு மேலே போரே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா ஸோ புத்த மதத்துக்கு என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி பார்த்து நம்ம 25 கொஷின்ஸ். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. ஓகே, ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.